ப்ளூபிக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில் ஒரு முக்கியமான விஷயம் பேச போகிறோம். அதற்காக நம்முடைய நண்பரும் ஆம் ஆத்மி கட்சியின் தமிழக வழக்கறிஞர் பிரிவு தலைவர் வேல்முருகன் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம்.
இருக்கீங்களா?
Fine.
I think we have taken a long break.
ஆமாம் ஆமாம்.
இப்போ இந்த வெற்றி எப்படி பார்க்குறீங்க? ஆம் ஆத்மியோட உங்கள் தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து மீண்டும் கைது செய்யப்பட்டு உள்ள இருக்காரு. அப்போ ஆம் ஆத்மி கட்சியோட ஃபியூச்சர் எப்படி இருக்கும், அதை முதல்ல சொல்லிடுவோம், அதுக்கப்புறம் நேஷனல் பாலிடிக்ஸ்க்கு திருப்பி வருவோம்.
ஆம் ஆத்மி கட்சி வந்து ஒரு எதிர்பார்த்த வெற்றி வரல. அது ஒரு சற்று நம்ம ஒரு என்ன சொல்கிறது, it is a setback to the பார்ட்டின்னு தான் பார்க்குறோம். பட் பார்த்தீங்கன்னா இதை தான் வந்து bjp எதிர்பார்த்த ஒரு விஷயம். இப்படி தான் வந்துட்டு ஒரு ஆல்டர்னேட்டிவ் பாலிட்டிக்ஸை உருவாக்கக்கூடியவங்களை வந்துட்டு அட்டாக் செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயத்தில் வந்து அவர்கள் வெற்றி பெற்றிருப்பதாக நான் கருதுகிறேன் பர்சனலாக பார்த்தீங்கன்னா. என் காரணம் என்னென்னா, கிட்டத்தட்ட ஒரு 20 தொகுதிகள் தான் நாங்கள் போட்டியிட்டது. அதில் வந்து 3 தொகுதிகள் தான் நம்ம வின் பண்ணியிருக்கிறோம். ஸோ இது வந்துட்டு politically it's a setback. But இது வந்துட்டு அரசியல் பயணத்தில் வந்து ஒரு நீண்ட நெடிய பயணத்தில் பார்த்தீங்கன்னா இது ஒரு அப்பப்போ வரக்கூடிய இந்த ஏற்ற தாழ்வுகள், இந்த பொலிட்டிக்கல் செட்பேக்ஸ் இதெல்லாம் வந்து சந்திச்சு தான் ஆகணும். அதுவும் modi போன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு ரூத்லெஸ்ஸாக இருக்கக்கூடிய ஆளுமை இருக்கு இல்லைங்களா, அதாவது எதிரிகளை நிர்மூலமாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் செயல்படக்கூடியவர்கள் modi யும் அமித்ஷாவும். அந்த மாதிரியான ஆட்கள் கிட்ட மோதும் போது இது போன்ற நம்மளுடைய செட்பேக்ஸ் வந்து எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம்தான். பட் இதையெல்லாம் மீறி ஒரு கிளீன் பாலிடிக்ஸ், கவர்னன்ஸ் என்ற அடிப்படையில் நிச்சயம் நீங்கள் இப்போ இந்த தேர்தலில் இப்படி ஒரு செட்பேக் இருந்தால் கூட மீண்டும் நான் அங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 நாட்கள் வந்து அங்கே டெல்லியில் பிரச்சாரம் பண்ண வரை பார்த்த வரையில் ஒரு மிக அபரிதமான ஒரு சப்போர்ட் வந்து திரு கெஜ்ரிவாலுக்கு இருக்கிறது, களத்தில் வந்து இருக்கிறது. அது ஏதோ காரணத்தினால congress உம் ஆம் ஆத்மியும் இணைஞ்சு செயல்பட்டது எப்படி மக்கள் ஏற்றுக்கலையா இல்லை சில
இல்லை, அதுதானே ஒரு முக்கியமான ரீசன். ஏன்னா congress ஓட முக்கியமான எதிரியாக வந்து அரவிந்த் கெஜ்ரிவால். ஏன்னா நீங்கள் வந்து டோட்டலாக வாஷ் அவுட் பண்ணி கம்ப்ளீட்டாக அங்கே ஒரு ஒரு என்னது நல்ல செட் ஆகிட்டீங்க அங்கே. அதை வந்து மக்கள் ஏற்றுக்கலையா?
அது இருக்கலாம். But percentage wise there was a substantial increase in the vote percentage. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 44% votes, இல்லை 40 நெருக்கி வந்துட்டு வந்தாச்சு.
But you can't change the people mind செட்ல.
கிட்டத்தட்ட 44% ஓட்ஸ் வந்திருந்தாங்க.
ம்
bjp சற்றேறக்குறைய ஒரு 50 + 51 52 around that percentage of votes அவங்க வாங்கியிருந்தாங்க.
இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணியிருக்கலாம். அண்டு அது கெஜ்ரிவாலுடைய அரசியல் அது அரெஸ்ட்டு, அதனோட இம்பேக்ட் அது ஒரு பெரிய மிகப்பெரிய அளவில் மக்களிடம் எதிரொலிக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அது இல்லையோ அப்படின்ற மாதிரி இருக்குது. பட் அதுக்கு மேலே வந்து தொடர்ந்து வந்து bjpயோட செயல்பாடுகள் பார்த்திங்கன்னா அப்படி தான் இருக்குது. அவங்க எப்படி வந்து நம்ம அந்த எதிர்கட்சிகள் நிர்மூலமாக்கணுன்ற வகையில் செயல்படுறாங்க இல்லையா, அதுக்கு ஒரு அப்புறம் கடைசி நேரத்தில் அவங்க ஸ்டேஜ் மேனேஜ் பண்ண அந்த சுவாதி மாலிவால் அந்த எம்பியை வச்சு ஒரு ஸ்டேஜ் கிரியேட் பண்ணாங்க.
ஆமாம்,
இதெல்லாம் கூட இம்பேக்டட்.
அது எப்படி அது சீப் பாலிடிக்ஸ்ன்னு சொல்கிறீங்களா?
எஸ், அது உங்களுக்கு அதாவது அவர் நீங்கள் பார்த்தீங்கன்னா திட்டமிட்டு செயல்படுறாங்க.
இல்லை இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ இந்திய அரசியல் எடுத்துட்டிங்கன்னா ஒருத்தர் மேலே புகார் வைக்கணும்னா இந்த மாதிரி புகார்கள் தானே வைக்கிறாங்க.
ஆமாம்,
இதில் congress தனிப்பட்ட முறையில் அவங்கள ஒதுக்கிட முடியாதுல்ல.
அதன் கடைசி 2-3 நாள் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த அந்த டெல்லி சேனல்ஸ் ஃபுல்லாக சுவாதி மாலிவாலோட பேட்டியை தான் போட்டுட்டு இருந்தாங்க. அது ஏனோ வந்து திட்டமிட்டு வந்து, ஏன்னா அந்த நேரத்தில் வந்து ஒரு பீக் நேரட்டிவ் வந்து கெஜ்ரிவால் அவர்கள் ஏற்படுத்துகிறாரு.
ம் ம்
நீ என்னை ஜெயிலில் போட்டியா மக்கள் ஓட்டு மூலயமா விடையளிப்பாங்க அப்படின்ற நேரட்டிவை இப்போ சொல்லிட்டு இருந்தார். அதுக்கு ஒரு அபிரிதமான ஒரு சப்போர்ட் சிஸ்டம் டெவலப் ஆகிட்டு இருந்த ஸ்டேஜில் தான் இந்த சுவாதி மாலிவால் இஷ்யூவை கொண்டு வந்தாங்க. ஸோ இயல்பாகவே அங்கே வந்து பெண்களுக்கு எப்பவுமே நம்ம இந்திய சமூகம் வந்து எப்பவுமே ஒரு பெண்ணுக்கு ஏதாவது அநீதி இழைக்கப்பட சாஃப்ட் கார்னர் இருக்கும் அப்படின்றதெல்லாம் வந்துட்டு இயல்பாகவே அந்த எமோஷ்னல் அட்டாச்மெண்ட் இருக்கக்கூடிய சமூகம் அது.
ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கணும்.
It could have played a role. And இன்னொரு விஷயம் வந்து நம்ம congress அந்த ஆம் ஆத்மியினோட இணைப்பு பார்த்தீங்கன்னா தொண்டர்கள் மத்தியில் வந்து அந்த அளவுக்கு ஜெல் இல்லாத மாதிரி தான் இருக்கு.
ம்
ஏன்னா அஃப்கோர்ஸ் ஆம் ஆத்மி வந்துட்டு principal opposition to Congress in Delhi.
ம் ம்
So அப்படி இருக்கும்போது அது சில இடத்துல வந்து கிரவுண்ட் லெவலில் அது வந்து சரியாக வந்து மக்கள் ஓட்டு போட்டாங்க. மக்கள் கிட்டத்தட்ட 44% ஓட்டு போட்டிருக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. நார்மலாக ஒரு எலெக்ஷனில்
இதே மனநிலை தான் congress தொண்டர்களுக்கு இருந்திருக்கும்.
இருந்திருக்கும்.
ம்
கிட்டத்தட்ட ஒரு எனி எலெக்ஷனில், இந்தியன் எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா 44% ஓட்டு வாங்கின எந்த பார்ட்டியுமே வின் பண்ணிடும்.
ம்
ஸோ அது மாதிரி தான் இருக்கும். ஒரு தேர்ட் பிளேயர் இல்லாத பட்சத்தில் 44-45% is the winning margin. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி அங்கே நடக்கல. இது வந்து இந்த களத்தில் வந்து சில நேரம் வந்து அது மாதிரி இருந்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து ஆம் ஆத்மிக்கு ஒரு பெரிய செட்பேக்காக இது பார்க்கப்பட்டாலும் கூட இதுலேருந்து மீண்டு எழுவதற்கான அனைத்து விதமான, ஏன்னா நீங்கள் இப்பயும் எழுதி வச்சுக்கோங்க, வரக்கூடிய நான் அந்த அதை ஏற்கனவே சொல்ல வந்தது தான். இந்த கள நிலவரத்தின் அடிப்படையில் இன்னைக்கும் தேர்தல் வச்சா திரு கெஜ்ரிவால் அவர்கள் மிகப்பெரிய அளவில் வந்து வெற்றி பெறுவாங்க. இது வந்து அங்கேயும் சில அந்த நேரட்டிவ் வந்து கொஞ்சம் அது சக்ஸஸ்ஃபுல்லாக ஆயிடுச்சோ என்னமோன்னு தெரியல.
சென்டருக்குன்னா bjpக்கு போடணும், ஸ்டேட்னா கெஜ்ரிவால் அப்படின்ற மனநிலை அங்கே இருக்கிறாங்க மக்கள் வந்து. நீங்கள் ஏன்னா மக்களுக்கு தேவையான அடிப்படை விஷயங்களை வந்து நிறைவேற்றி கொடுத்தாங்க. அண்ட் bjp கொஞ்சம் சக்ஸஸ்ஃபுல்லாகவும் இந்த எலெக்ஷன் வந்து இந்த மாநிலத்துக்கான எலெக்ஷனில் இது வந்து கெஜ்ரிவால் வந்து பிஎம் ஆக போகிறது இல்லை, it is an election for Modi அப்படின்ற ரீதியில் கொண்டு வந்தாங்க, ப்ரொபகண்டா பண்ணாங்க.
ப்ரொபகண்டாவா?
அது மக்கள் மத்தியில் எடுபட்டிருக்கலாமோ அப்படின்ற மாதிரி இருக்கு.
ஓகே, நீங்கள் இப்போ இதே நமக்கு முன்னாடி எலெக்ஷனுக்கு ரிசல்ட்டு வர்றதுக்கு முன்னாடி நம்ம காணொலியில் பேசும்போது நீங்கள் வந்து ரொம்ப தெளிவாக ஆணித்தரமாக அடித்து சொல்லியிருந்தீங்க. அதாவது மக்களுக்கு வந்து அந்த மோடிக்கு எதிரான அலை வந்து வீச தொடங்கியிருக்கு, அது அமைதியான புரட்சி ஏற்படுத்தும். நீங்கள் புரட்சி ஏற்படுத்துதோ இல்லையோ, congress வந்து congress இல் இந்திய கூட்டணி வந்து பலமான கூட்டணின்னு சொன்னீங்க. ஆரம்பித்த வேகத்தில் nitish kumar லேருந்து ஒவ்வொருத்தராக போனாங்க. இன்னொன்று நான் உங்ககிட்ட வைத்த அதே கேள்வி, எல்லார்கிட்டையும் வைக்கிற அதே கேள்வி, இந்தியா அலையன்ஸில் உங்களுக்குள்ளேயே பல முரண்பாடுகள், சார் அது ஒரு செட்பேக்காக பார்க்குறீங்களா? ஆக்சுவலாக வந்து முடிஞ்சு போச்சு. ஆக்சுவலாக வந்துட்டு நீங்கள் அதுக்கு இன்னொரு இதுவும் சொல்லிக்கிறீங்க. நான் கேள்வி கொஞ்சம் பெருசாக வச்சிடுறேன். என்னென்னா, யார் வெற்றி பெற்றார்கள், எங்களோட பர்சன்டேஜ் அவங்க ஜாஸ்தியாக எடுத்திருக்காங்க, இந்த வருஷம் நாங்கள் கம்மியாக எடுத்திருக்கோம், கடைசியில் பாஸாக ஃபெயிலான்றது தான் முக்கியம். அதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்? modi சக்ஸஸ் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நீங்கள் கள நிலவரத்தை பார்க்கணும். நீங்கள் வந்து இந்த தேர்தல் பார்த்தீங்கன்னா எப்படி ஆரம்பிச்சது, எப்படியான சூழ்நிலையில் நடந்தது, இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் இந்த வெற்றி, அதாவது இந்திய கூட்டணிக்கு கிடைத்திருக்கக்கூடிய வெற்றியினுடைய அந்த இன்டென்சிட்டி உங்களுக்கு புரியும். நான் அது ஏற்கனவே நம்ம முன்னாடியே பேசியிருந்தோம். இந்த தேர்தலில் modi மிகப்பெரிய தோல்வியை சந்திக்கிறார்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கும் modi மிகப்பெரிய தோல்வியை சந்தித்திருக்கிறார் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. காரணம் என்னன்னா, கிட்டத்தட்ட அவங்க வந்து இருந்த தொகுதிகளில் வந்துட்டு 180 தொகுதிகள் கிட்ட வந்து அவங்க இழந்திருக்கிறாங்க. அந்த 303 தொகுதியில் 80 பழைய தொகுதிகள் வந்து அவங்க கிட்டத்தட்ட நெருக்கி 100 seats they have lost. சரிங்களா? இப்போ அடிஷ்னலாக அவங்களுக்கு சில இடத்துல வந்த இடம் பார்த்தீங்கன்னா Andhra and Bihar, Orissa, இது போன்ற மாநிலங்களில், அப்புறம் வந்து தெலுங்கானா, இதில் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் ஒரிஜினலாக அவங்க இருந்த 303 சீட்டில் they have lost nearly 80 seats. இது ஒரு பெரிய தோல்வி தான். அது நீங்கள் அதுவும் எப்படி ஆரம்பித்தாங்கன்னா, நாங்கள் 400 கடந்துட போகிறோம் ஒட்டுமொத்தமாக, ஒட்டுமொத்த மீடியாவும்
அது கருத்து கணிப்பு மீடியாக்களுக்கு ஒரே ஜெராக்ஸ் தான் எல்லாருக்கும் அனுப்பிச்சு வச்சிருக்காங்க.
அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா எக்ஸிட் போல விடுங்க, ஒப்பீனியன் போலே ஆரம்பிக்கும் போதே ஒப்பீனியன் போலே கிட்டத்தட்ட வட இந்திய அனைத்து விதமான ஊடகங்களும் அவர்களோட கையில் இருந்தது. அவங்க பேசினாங்க, modi பேசினாரோ இல்லையோ, அவர் இது மாதிரி ஜெயிச்சிருவாரு ஜெயிச்சிருவான்ற பரப்புரையை ரொம்ப எஃபெக்டிவாக பண்ணாங்க. அவங்க எஃபெக்டிவாக பண்ணாங்க.
எஃபெக்டிவாக பண்ணாங்க.
அஃப்கோர்ஸ் நீங்கள் அதெல்லாம் ஒரு ஒதுக்கி விட முடியாது. அந்த சூழ்நிலையிலும் மீறி அதுக்கப்புறம் வந்துட்டு கட்டமைப்புகள் பல்வேறு வந்துட்டு இடி, சிபிஐ, ஐடி இது மாதிரியான நிறுவனங்களுடைய இது அண்ட் மோசமான ஒரு செயல்பாடு, எலெக்ஷன் கமிஷனுடைய செயல்பாடு.
election commission இந்த 7 பேஸ் எலெக்ஷனே வந்து பார்த்தீங்கன்னா திரு modi அவர்களுடைய அட்வான்டேஜுக்காக தான் வச்சேன்.
இல்லை, முதல்ல வந்து நீங்கள் என்ன குற்றச்சாட்டு வச்சீங்கன்னா, அந்த எலெக்ஷன் கமிஷனை வந்து செயல்பாடு சரியில்லைன்னு குற்றச்சாட்டு வச்சிங்க. முக்கியமாக ஓட்டிங் மிஷினில் வந்து தில்லுமுள்ளு நடக்குன்னு சொன்னீங்க. இப்போ அதற்கான வாய்ப்பு வந்து கம்மின்ற மாதிரி தானே இருக்கு.
இல்லை, கம்மின்றது இப்போவும் வந்து we sustain that அந்த அலிகேஷன் அண்ட் அப்பர்ஹென்ஷன்.
யா.
இன்றைக்கும் வந்துட்டு இவிஎம் மிஷின்ஸை வந்துட்டு நீங்கள் விவிபேட்டை ஏன் என்ன மறுக்கிறீங்கன்றது ஒரு அடிப்படையான கேள்வி. ஒரு ஆர்கனைசேஷன் ஃபேராக இருக்கணும், நம்பகத்தன்மையோடு இருக்கணுன்ற விஷயத்தை வந்துட்டு ஒரு இன்ஸ்டிடியூஷன் இம்பார்ஷியலாக இருக்கணுன்றது எல்லாருக்குமே இருக்கக்கூடிய எதிர்பார்ப்பு. அதை செய்யுங்க அப்படின்னு சொல்கிறப்ப நீங்கள் bjpயை தவிர மற்ற எல்லா கட்சிகளும் ஒற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, நீங்கள் வந்துட்டு அந்த விவிபேட்டை என்னன்னு சொல்கிறப்ப ஏன் மறுக்கிறீங்க? அதை ஆதரிச்சு பேசுறது யார்? bjp மட்டும்தான் ஆதரிச்சு பேசுது. bjp அதனை சார்ந்த சில சில குறிப்பிட்ட பார்ட்டிஸாக பேசுது. அப்படி இருக்கும்போது இது வந்து நான் வந்து சந்தேகத்திற்கு அப்பாற்பட்ட ஒரு election commission அப்படின்ற நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் யாருக்கு இருக்கு? எலெக்ஷன் கமிஷனுக்கு இருக்கு. அப்போ election commission தொடர்ந்து வந்து இல்லை இல்லை நாங்கள் it will take only another, நம்ம ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி பார்த்தீங்கன்னா அந்த விவிபேட்டை கவுண்ட் பண்ணுறதுக்கு ஒரு 6 ஹவர்ஸோ அதிகபட்சம் ஒரு நாள் ஆகலாம். நான் எலெக்ஷன் ஓட்டு போட்டுட்டு கிட்டத்தட்ட 45 நாள் வெயிட் பண்ணி தான் தமிழகத்தினோட ரிசல்ட் தெரியுது எனக்கு.
ம்.
அப்படி இருக்கும்போது எனக்கு one more day is not a different, எனக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை.
இல்லை, அப்படி இருந்து தான் நீங்கள் 40-40 தானே வின் பண்ணியிருக்காங்க இங்கே. நீங்கள் சொல்ல குற்றச்சாட்டு வைக்கிற அளவுக்கு இல்லைல்ல.
இல்லை இல்லை குற்றச்சாட்டு அல்ல இல்லை, நான் அந்த ஓட் கவுண்டிங்க்கு சொல்கிறேன். நான் அந்த இவிஎம்ல வந்து ஒரு நாள் அவங்க என்ன சொல்கிறாங்க, பேலன்ஸ் ஷீட் என்ற மாதிரி திரும்ப எண்ணம் எல்லாத்தையும், இது அது அந்த மாதிரியே கிடையாது.
கவுண்டிங் சொல்கிறேன். ஸோ எக்ஸாம்பிளா
பேலன்ஸ் ஷீட்லாம் கடந்து வந்துட்டோம், நம்ம கடந்து வந்துட்டோம்.
அதான் நீங்கள் சொல்கிறது 8 இயர்ஸ்க்கு முன்னால் போக சொல்கிறீங்க.
நான் அப்படியே சொல்ல, விவிபேட்டுன்றது ஒரு அந்த இதில் இருக்குது.
ஆ. ம்.
அது கொண்டு வந்து அடிப்படை தாற்பயமே ஏன் விவிபேட் கொண்டு வந்தாங்கன்னா, விவிபேட் எதுக்காக கொண்டு வரப்பட்டதுன்னா, நான் வந்து ஒரு ஓட்டு மிஷினில் பதிவு செய்கிறேன், அந்த பதிவு செய்யப்பட்ட ஓட்டு அந்த சின்னத்துக்கு தான் போய் சென்று அடைந்ததா என்பது எங்கே இருக்குது எங்களுக்கு காட்டுங்க அப்படின்ற கேட்டதின் கேள்வியின் அடிப்படையில் உச்ச நீதிமன்றத்தால் கொடுக்கப்பட்ட ஒரு கைட்லைன்ஸின் படி தான் அந்த விவிபேட்டை கொண்டு வந்தாங்க.
ம்.
அப்போ அந்த விவிபேட்டை என்றதில் என்ன தயக்கம் உங்களுக்கு? இப்போவும் சொல்கிறேன், it is நம்ம வந்துட்டு அதாவது சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டு இருக்க வேண்டும் ஒரு இன்ஸ்டிடியூஷன். அது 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 எண்ணிட்டாங்கன்னா அது முடிஞ்சிட போகுது, அதை ஏன் எண்ண மாட்டீங்க? ரைட்டா?
ஓகே. ம்.
ஸோ இது வந்து இப்பவும் அந்த கேள்வி அப்படியே தான் தொக்கி தான் இருக்குது.
ஓகே. இந்திய கூட்டணி பற்றி நான் வைத்த கேள்வி அதற்கான,
இந்திய கூட்டணியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து நான் அதுதான் சொன்னேன்,
ஏன்னா எல்லாருமே இருக்கிறது அந்த பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் கடைசி வரைக்கும் சொல்லலை.
நீங்கள் தேவையே கிடையாதுங்க. மக்களுடைய அபிமானத்தை பெற்றவர்கள், அதாவது it is not a direct election for prime minister. நம்ம வந்து பிரசிடென்ஷியல் ஃபார்ம் ஆஃப் எலெக்ஷன் கிடையாது.
நம்ம பிரசிடென்ஷியல் ஃபார்ம் ஆஃப் எலெக்ஷன்ஸ் கிடையாது. நம்ம வந்து இங்கே வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்கள் மூலயமா தான்.
But anyhow you have to show the prime minister கேண்டிடேட்ல எல்லாருமே வந்து இப்போ இந்த விழுந்த ஓட்டு வந்து மோடிக்கு, இங்கே யாருன்ற ஒரு நீங்கள் இப்போ படித்தவங்களை விட்டுருங்க, rahul gandhi தான் நீங்கள் சொல்லிக்கலாம், இல்லை அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு மனசில் ஆசை இருக்கலாம், mamata banerjee அவர்களுக்கும் ஆசை இருக்கலாம். அது ஒரு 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 அடிப்படை விஷயம். இது ஏன் முன்மொழி இதில் உங்களுக்குள்ளேயே ஒரு குழப்பம்?
இங்கே எல்லா ஆஸ்பிரேஷன்ஸும் இருக்கு ஜூட். இங்கே வந்து மக்களுடைய பொலிட்டிக்கலாகவே எல்லாரோட ஆஸ்பிரேஷன்ஸும் இருக்கு.
இல்லை, இது எல்லாமே என்னோட தனிப்பட்ட கேள்வி இல்லை, பொதுமக்களோட கேள்வி.
தனித்து அதுதான் சொல்ல வரேன். பொதும கரெக்ட். உங்க நியாயமான கேள்வி, ஏன் நீங்கள் வந்துட்டு ஒரு பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டை முன்னிறுத்தலை அப்படின்ற கேள்வி ஒரு யதார்த்தமான கேண்டிடேட்.
எனக்கு யார் இந்தியா அலையன்ஸ்ல யாருக்கு நாங்கள் ஓட்டு போடுறது?
அப்போ யார் அது இந்தியா அலையன்ஸில் ஓட்டு வந்து எம்பிக்கு தான் போட போகிறோம்.
ம் அதுதான்.
அதுதான் நம்ம வித்தியாசம் என்னன்னா, எம்பிக்கு தான் நீங்கள் ஓட்டு போட போகிறீங்க. It is not a presidential form of election.
ம்
அதனால வந்து 2004 கூட பார்த்தீங்கன்னா கூட நீங்கள் அவர் திரு மன்மோகன் சிங் வந்தப்ப அப்போ வந்து அவரை யாரும் முன்னிலைப்படுத்தலை. ஒரு 10 வருஷமாக ஒரு சிறந்த பிரைம் மினிஸ்டராக இருந்தார் இல்லையா?
ம் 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 ம்
அதனால வந்துட்டு அந்த வாய்ப்பு வரும்போது தலைவர்கள் உருவாகிறார்கள்.
ம் ம்
It is an evolution.
ம்
அதனால வந்து அது மாதிரியான யாரும் எந்த தலைவரும் உருவாகலாம்.
ம்
அதனால வந்து ஒரு விஷயம் கிடையாது. நீங்கள் இன்னொரு விஷயம் தொடர்ந்து வந்து bjp ஆட்கள் கட்டமைக்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த பக்கம் போடுறாங்க modi அப்படின்னு போட்டு இந்த பக்கம் 10 தலைவர்களை போட்டு போடுறாங்க. இங்கே 240, இங்கே 233. இது எவ்வளோ ஒரு அபத்தமான ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியும். இந்த எலெக்ஷனில் modi அவர்கள் கிட்டத்தட்ட இந்த 240 சீட்டில் அவர்கள் தனியாக நின்று வெற்றி பெற்ற சீட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 40-45 சீட்டு தான். அவர்கள் தனியாக எந்த கூட்டணியும் இல்லாமல் பெற்ற வாக்கு சீட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் வரும். அதிகபட்சம் 50 சீட்டு வரும். மிச்சம் 190 எம்பிஸ்லேயும் there is a கூட்டணியோட கான்ட்ரிபியூஷன் இருக்கு. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? பைத்தியகாரத்தனமாக ஒரு அடி முட்டாள்தனமான ஒரு இமேஜை வந்து உருவாக்குறாங்க. என்னன்னா சிங்கிள் சிங்கிளாக தான் போகும், modi தனியாக போகிறாரு, எதிர்கட்சிகள்லாம் வந்துட்டு இவ்வளோ பேர் சேர்ந்து 234 தான் வின் பண்ணாங்கன்னு எவ்வளோ ஒரு அபத்தமான ஒரு மக்களுடைய சிந்தனையை வந்து நீங்கள் மாற்றுறீங்க. And you are insulting the common man's wisdom.
But சிங்கம் வின் பண்ணிடுச்சுல்ல?
வின் பண்ணலையே, உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு அதாவது நம்ம பேசலாம் வின் பண்ணாரா ஏன்னா அதாவது ரிசல்ட் வந்து அப்படி பார்த்தீங்கன்னா யாருக்கு சீட்டு உயர்ந்திருக்கு, யாருக்கு சீட்டு கம்மியாக இருக்கு.
ம்
நீங்கள் அதுதான் சக்சஸ்ன்னு வச்சிங்கன்னா வின்னிங் தான்.
ம்
வின்னிங்ன்றது ஒரு சான்ஸு. யாருக்கு நம்பர் ஆஃப் சீட்ஸ் இன்க்ரீஸ்டு, இவருக்கு எங்கேருந்து எங்கே வந்திருக்கிறாங்க அப்படின்றதும் இருக்கு இல்லையா?
யூபியை டோட்டலாக கோட்டை விட்டாங்க.
யூபியை வந்துட்டு அதாவது அவர்களுடைய மிகப்பெரிய ஒரு ஃபேக்ட்ரியாக இண்டஸ்ட்ரியாக கருதப்பட்ட ஒரு யூபியில் எப்படி மக்கள் துரத்தி அடித்திருக்கிறார்கள் இல்லையா?
அதான்
அங்கேயும் பார்த்தீங்கன்னா இந்த வெற்றியே பார்த்தீங்கன்னா அவர்கள் பெற்ற 33 36 சீட்டுன்னு நினைக்கிறேன். அதுலேயும் பார்த்தீங்கன்னா they played very well. அவங்க ஸ்ட்ராட்டஜிக்கலாக மாயாவதி ஹஸ் ஸ்பாயில்டு கிட்டத்தட்ட 20 சீட்டு மாயாவதி.
அவங்க ஒரு டீம் பையாவே ஒரு குற்றச்சாட்டு.
ஆமாம், பி டீமாகவே செயல்பட்டாங்க.
ம்
அண்ட் கடைசி நேரத்தில் அவர் பார்த்தீங்கன்னா அந்த ஆர்எல்டி ஜெயந்த் சௌத்ரியை சேர்த்துக்கிட்டாரு. சரண் சிங்க்கு பாரத் ரத்னா கொடுத்தீங்க, அவர் 2 சீட்டு வின் பண்ணியிருக்கிறாரு. அவர் வந்து பார்ட் ஆஃப் இந்தியா கூட்டணியில் இருந்தவர், அவரை இழுத்தீங்க.
ம்
ஸோ இந்த 2 மட்டுமே அங்கே நடைபெறலைன்னா நீங்கள் பெற்றிருக்கக்கூடிய இந்த 36 சீட்டுமே இன்னைக்கு வந்துட்டு உங்களுக்கு 10 சீட்டாக குறைஞ்சிட்டு இருக்கும்.
ம்
ஸோ மக்களோட மனநிலை அப்படி எதிர்நிலையில் தானே இருந்தது.
ம்
நீங்கள் கடைசி நேரத்தில் செஞ்ச சில அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ், பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா இங்கே ஆந்திராவில், அதே மாதிரி கர்நாடகாவில் போய் தேவகவுடா கூட கூட்டணி வச்சுக்கிட்டீங்க.
ம்
அதே மாதிரி அப்புறம் ஒரிசாவில் வந்து கடைசி வரைக்கும் பிஜேடி கூட நீங்கள் கூட்டணி வைக்க ட்ரை பண்ணீங்க. அது முடியாத பட்சத்தில் இன்னொரு இந்த எலெக்ஷன் கமிஷனோட மிகப்பெரிய ஒரு அந்த 7 கட்ட தேர்தலினுடைய விளைவு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஒரிசா வந்து கடைசி கட்ட தேர்தலாக வச்சுருந்தாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த கடைசி கட்டமாக வச்சதனுடைய காரணம், அதனால் நீங்கள் எஃபெக்டிவாக இங்கே தமிழ்நாட்டில் பேசும்போது தமிழர்களை பழம்பெருமை பேசி தமிழர்கள் உயர்ந்தவர்கள்லாம் பேசிட்டு கடைசி கட்ட தேர்தலில் நீங்கள் தமிழர்களை எப்படி அட்டாக் பண்ணீங்க, ஒரு தமிழரை VK பாண்டியன்ற ஒரு அவர் அட்டாக் பண்ணீங்க. அதே சைமல்டேனியஸாக நீங்கள் இங்கே ஒரிசாலையும் தமிழகத்துலேயும் அந்த தேர்தல் நடந்திருந்ததுன்னா அதனோட விளைவு எப்படி இருந்திருக்கும்? அப்போ நீங்கள் அங்கே அந்த அந்த எவ்வளோ அப்பட்டமாக நீங்கள் வந்துட்டு ஒரு இன ரீதியான ஒரு பிரச்சனையை அங்கே உருவாக்குனீங்க. தமிழர் ஆளலாமா அப்படின்னு மீம்ஸ் போட்டீங்க, அதை படு கேவலமாக மீம்ஸ் போட்டீங்க. ஒரு உள்துறை அமைச்சராக வந்துட்டு தமிழர் எப்படி ஒரிசாவை ஆளலான்னு உள்துறை அமைச்சர் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு உள்துறை அமைச்சர் is constitutionally bound home minister who has taken a constitutional vote. நான் எல்லாத்தையும் இது மாதிரி மத இதெல்லாம் பிரித்து பார்க்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய ஆள் வந்து என்ன பேசினார் அன்னைக்கு? அது மாதிரி அதெல்லாம் சில மனநிலையை உருவாக்குனாங்களே அந்த எலெக்ஷன் நேரட்டிவ்.
பட் தமிழ்நாட்டுக்கு வந்தாங்கன்னா திருக்குறளை மேற்கொள்ளி காட்டுறதும் வணக்கம் சொல்கிறதும்.
இங்கே திருக்குறளை பேசுகிறீங்க, தமிழர்களை பெருமைப்படுத்தி பேசுகிறதா ஒரு பொய்யான ஒரு இமேஜை இது பண்ணீங்க, உருவாக்குனீங்க. ஆனால் கடைசி கட்ட தேர்தல் அந்த ஒரிசாவில் it is purely வந்துட்டு அந்த எலெக்ஷன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த சக்ஸஸ்க்கான காரணம் it credit goes to election commission for working for BJP.
ஆனால் ஒடிசால அந்த bjp வச்ச அந்த ப்ரொபகண்டா வந்து ஒரு பெரிய அளவில் இம்பாக்ட் கிரியேட் பண்ணிடுச்சுல. இப்போ அதே நேரத்தில் இப்போ VK பாண்டியனை வந்து இப்போ இதுக்கு இந்த தோல்விக்கு பிறகு அரசியல்லேருந்து நான் விலகுறேன் அப்படின்னு சொல்றாரு.
நிச்சயமாக உருவாக்கி
இது எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
ரெண்டு விதமாக பார்க்கலாம். இது நீங்கள் அரசியலில் வந்துட்டு VK Pandian திரு பட்நாயக் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதரவு நிலையில், அதாவது ஒரு பேக் போனாக இருந்து பொலிட்டிக்கலாக வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலாக வந்துட்டு ஒரு ஆளுமை பெற்ற மனிதர்.
பேக் போன், அதை தான் சொல்லணும், அந்த பொலிட்டிக்கல்.
நீங்கள் வந்துட்டு இப்போ இங்கேருந்து வந்திருக்கக்கூடிய Annamalai யை தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க.
ரைட்டா? அப்போ அது மாதிரியான ஒரு, அதாவது is not even a proved character Annamalai. நான் திரும்ப திரும்ப உங்கள்கிட்ட ஏற்கனவே பல பேட்டியில் சொன்னேன், is going to be a failed leader, அந்த பபுள் பர்ஸ்ட் ஆகும்னு சொன்னேன் நான். உங்க நீங்கள் அப்போல்லாம் ஏற்றுக்கவே இல்லை. நான் is a big manipulator, அண்ணாமலைன்றது வந்து பிக் பிக் மேனிப்புலேட்டர், பொய்களால் கட்டமைக்கப்பட்ட ஒரு வடிவமைப்பு, ஒரு கேரக்டர்னு சொல்லிட்டு இருந்தேன். இன்னைக்கு நீங்கள் ரிசல்ட்டை பார்த்தீங்கன்னா தெரியும், இது பொய்களால் உருவாக்கப்பட்ட புனையப்பட்ட ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அதாவது ஒரு இந்த வார் ரூமு, இந்த இப்போ இருக்கக்கூடிய இந்த சோஷியல் மீடியாஸினோட இம்பேக்ட் மூலயமா, அது மூலியமாக மட்டுமே கட்டமைக்கப்பட்ட ஒரு உருவம் Annamalai பிம்பம் அப்படின்னு நான் தெளிவாக சொல்லியிருந்தேன்.
அட்ராசிட்டிஸு ஒரு பிம்பம்.
இன்னைக்கு நீங்கள் ரிசல்ட், நான் என்கிட்ட பலர் பேசினாங்க. இன்ஃபேக்ட் நான் நார்த் இந்தியாவில் போனப்போ கூட Annamalai பெரிய லீடராமே அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், கேட்டாங்க.
அவங்க கேட்குறாங்களா
ஏன்னா அது மாதிரியான ரீச் அவர் உருவாக்கி வச்சிருந்தார்.
சோஷியல் மீடியா மூலமா?
எஸ், சோஷியல் மீடியாவில் அவர் மிகப்பெரிய கட்டமைப்பு உருவாக்கி வச்சிருந்தார். ஸோ அப்போ நான் சொன்னேன், நீங்கள் wait till 4th of June, is bubble will burst அப்படின்னு சொன்னேன். இன்னைக்கு வந்து நீங்கள் அவர் இன்றைக்கும் தொடர்ந்து போய் பேசிகிட்டு இருக்கிறார். என்ன சொல்கிறாரு? 11% ஓட்டு நாங்கள் வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறார். இந்த 11% நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா bjpயினுடைய வளர்ச்சியே இல்லை என்பது தான் கள நிலவரம். bjp சுத்தமாக வந்துட்டு அவர், அதாவது நீங்கள் எப்படி பார்க்கணும்னா, இந்த 2-3 வருஷத்தில் வந்துட்டு உருவாக்கப்பட்ட அந்த பணம், அந்த பொலிட்டிக்கல் சப்போர்ட், இதெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி ஒரு பெற்ற ஒரு மிகப்பெரிய பிம்பத்தை உருவாக்குனாங்க. இன்னைக்கு சுக்குநூறாக உடைந்து போயிட்டு இருக்கு. பொய்களால் புனையப்பட்ட ஒரு தலைவர் Annamalai. லை Annamalai இல்லை, நீங்கள் கடைசியில் வந்து அன்னைக்கு கூட ஒரு தலைவர் சொல்லியிருந்தார், it's Annamalai, சரிங்களா?
ம். ஓ லை.
லை Annamalai வந்து கிடையாது, Annamalai.
ஓகே. ஆ ஆ
அதாவது Annamalai அவர் பேர்லேயே லை இருக்கு.
ம்.
பொய்யால் உருவாக்கப்பட்டவர், பொய்களால் ஒரு மிகப்பெரிய
ம். அது ஏங்க நீங்கள் Annamalai மேலே தமிழ லோக்கலில் சொன்னால் காண்டா இருக்கிறீங்க?
காண்டெல்லாம் இல்லை கிடையாது. அது அரசியல், அதாவது ஒரு அரசியல் ரீதியாக ஒரு அரசியல் தலைவராக செயல்படக்கூடியவர்களுக்கு ஒரு பண்பாளராக இருக்க வேண்டும். அதுவும் ஒரு மிகப்பெரிய அதுதான் சொல்றேன், IPS பதவியை நீங்க தூக்கி போட்டதுன்று நீ இன்னமும் அந்த போலீஸ் புத்தியோடய நீங்க செயல்படுறீங்க.
அவரும் வந்து ஒரு IPS பதவியை தூக்கி போட்டுட்டு வந்திருக்கிறார்ல.
நீங்க அதாவது ஒரு அரசியல் தலைவருக்கு இருக்கக்கூடிய அடிப்படை குணங்கள், சித்தாந்தங்கள் எதுவுமே இல்லாம பொய்களால் மட்டுமே மேனிப்புலேட் பண்ணக்கூடிய அந்த அதை மட்டுமே நம்பி அந்த பொய்களால் கட்டமைக்கப்படக்கூடிய ஒரு அடிப்படை ஸ்ட்ரக்சரை வச்சுட்டு மட்டுமே நீங்கள் உருவாக்கணும். அதுவும் நீங்கள் நாங்கள் சொல்லுங்க, அவங்களோட சொந்த கட்சிக்காரர்கள் சொல்கிறாங்க. அந்த அந்த சொந்த கட்சியை வந்து நீங்கள் எப்படி வந்துட்டு வீடியோ பார்ட்டி அப்படின்னு சொல்லி எத்தனை தலைவர்களை வந்து ஒழித்து கட்டினார் அவருக்கு தெரியும். அதனால வந்து ஒரு அரசியல் ரீதியாக நம்ம ஒரு நாகரீகமான ஒரு ஜனநாயக பண்புள்ள ஒரு தலைவரை இந்த சமூகம் எதிர்பார்க்கிறது. உண்மையிலே நான் சொல்றேன், Annamalaiக்கு கொடுக்கப்பட்ட போன்ற ஒரு சப்போர்ட் சிஸ்டத்தை Annamalai இல்லாம ஒரு நல்ல தலைவர் இருந்திருந்தார்னா இந்த 2 வருஷத்துல bjp இங்க வந்து வளர்த்துட்டு இருப்பார்.
உண்மையிலே நாங்கள் வந்துட்டு Annamalai ஐ பாராட்டுறோம். ஏன்னா bjpக்கு கிடைத்திருக்கக்கூடிய வளர்ச்சியை என்ற பிம்பத்தை மட்டுமே உருவாக்கினார். ஆனால் உண்மையான வளர்ச்சியை அவர் கொண்டு வரல. அது வந்துட்டு we have to thank the bjp பார்ட்டியோட, ஏன்னா இது போன்ற ஒரு தலைவரை வந்து கொண்டு வந்து அவங்க தலைவராக நிறுத்தி இந்த எலெக்ஷனில் வந்துட்டு, அண்ட் எல்லாருமே சொல்லுவாங்க, நீங்கள் எலெக்ஷனை அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த எலெக்ஷன் வந்துட்டு இப்போ ப்ரிடாமினன்ட்லி அவர் அமைச்ச சில விஷயங்கள்னால்தான் இந்த வெற்றி வந்து எதிர்கட்சிகளுக்கு கிடைக்கும்.
ஓகே, அதே மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ விகே பாண்டியன் ஃபேக்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் வந்து ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸராக இப்போ வந்து எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க, தமிழன் ஒடிசால கலக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்லாம் எல்லாம் பெருமையாக பேட்டிகள்லாம் பேசிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு 1.5 இயர்ஸ் முன்னாடி நான் வந்து ஒடிசால வேர்ல்டு கப் ஹாக்கி நடந்தது, அது கவரேஜுக்காக போயிருந்தேன். அப்போ வந்து அவருடைய சப்போர்ட்டும் நான் எனக்கு தெரிஞ்ச அரைகுறை ஹிந்தியில தான் நான் கேட்டேன். நான் ஏற்கனவே பதிவு பண்ணிருந்தேன், ஏ அச்சா ஆத்மி ஹைனா ஒரு சாதா கடையில இருந்து அங்கே தமிழ்கார் ஒருத்தர் டெக்ஸ்டைல் கடை வச்சிருக்காரு, அவர்கிட்ட கேட்டேன். அவருடைய ஒர்க்கை பற்றி சொன்னார். இது வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் லெவலில் வேற லெவலில் வச்சிருந்தாரு. இதை நான் பார்த்தேன். இன்னொன்று எல்லா இடமும் அங்கே பூரி ஜெகநாத் கோயில் சொன்னாங்களே, அந்த சாவி எடுத்துட்டு அந்த கோயிலெல்லாம் சுற்றி பார்த்து எல்லார்ட்டையும் கேட்கும்போது ஒரு தமிழர் வந்து இந்த அளவுக்கு அங்கே கலக்கிக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ அதை நான் ஒரு பெருசாக எடுத்துல. ஆனால் அந்த எலெக்ஷனுக்கு வரும்போது ஆனால் இதை வந்து அப்படியே வந்து அந்த இமேஜை வந்து ஒரே செகண்டில் காலி பண்ணாங்களே. இன்னொன்று இவ்வளோ விஷயத்தில் அட்மினிஸ்ட்ரேஷன்லேயே சக்ஸஸ் ஆகி பொலிட்டிக்கல்லேயே ஓரளவுக்கு ஆக்சுவலாக வந்து bjpயோட சேர்ற அளவுக்கு இருந்தது. அதை பாண்டியன் தான் தடுத்ததா வந்து ஒரு ஒரு ப்ரொபகண்டா போய் அது அமித்ஷாக்கு ஒரு தனிப்பட்ட முறையில் விரோதமாயிருச்சு. ஸோ இவர் டார்கெட் நீங்கள் சொன்ன மாதிரி இதே எலெக்ஷன் வந்து ஒடிசாக்கு அப்புறம் நமக்கு இங்கே நடந்திருந்தா அதோட ரிசல்ட்டே வேற மாதிரி, இன்னும் கொஞ்சம் நஞ்சம் ஓட்டம் கிடைச்சிருக்காது. ஸோ அது இல்லாமல் இப்போ பாண்டியன் வந்து இவ்வளோ நல்ல ஸ்டாண்ட் எடுத்துட்டு கட்சியோட நிர்பந்தமா இல்லை அவர் விலகுனது எப்படி அரசியலை பற்றி
இல்லை, விலகினது வந்து அதாவது கடைசி கட்டத்தில் bjp அந்த கீழ்த்தரமாக நடைபெற்ற அந்த தேர்தல் பரப்புரை, அதுவும் பர்டிகுலராக வந்து ஒரு தனிப்பட்ட, அதுவும் இனத்தின் அடிப்படையில் தான் அந்த கேம்பெயினே நடந்தது. தமிழர் ஆளை விட்டுருவோமா, ஆளை விடமாட்டோம் அப்படின்ற அடிப்படையில் செயல்பட்டார். ஸோ அவர் வந்துட்டு ஒரு ரீசனபிளாக பொலிட்டிக்கலாக சில நேரம் பார்த்தீங்கன்னா இந்த கடந்தெடுத்த ரூத்லெஸ்ஸாக இருக்கக்கூடிய நிகழ்வுகளில் ஒரு மனசாட்சியின்படியும் ஒரு இது, அதாவது தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு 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 சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு அரசு அலுவலராக தான் அவர் இருந்தார். ஒரு is a bureaucrat. அவர் அது மாதிரியான மனநிலையில் பார்த்துருக்கப்ப அவர் he could have felt இது நம்மளால் ஏற்பட்ட, நம்மளுக்கு நம்மளை அட்டாக் பண்ணி தான் naveen patnaikோட வெற்றியை பறிச்சாங்க அப்படின்றது அவர் மாரலாக he might of Guilty இல்லை, அவர் மாரலாக ஃபீல் பண்ணியிருக்கலாம் அவர்.
பறிச்சாங்க, feel guilty.
ஏன்னா இல்லைன்னா naveen patnaikஐ நீங்கள் அங்கே உடைச்சிருக்கவே முடியாது. நீங்கள் எடுத்த கடைசி அந்த ஒரு வார கால தேர்தல் பரப்புரையில் அவர் மோடியிலேருந்து திரு அமித்ஷாலேருந்து இரண்டு உச்சபட்ச இந்த தேசத்தின் உயரிய தலைவர்களாக இருந்த இரண்டு பேர், உயரிய தலைவர்களாக சொல்லிக்கொள்ளக்கூடிய இரண்டு தலைவர்கள், அவர்களுடைய பரப்புரையில் கண் Single point election. நீங்கள் வந்து எலெக்ஷன் வந்துட்டு நீங்கள் அவங்களோட பெர்ஃபார்மன்ஸை பற்றி பேசல, உங்களோட பெர்ஃபார்மன்ஸை பற்றி பேசல, பிஜேபியினோட பெர்ஃபார்மன்ஸையோ அவர்களுடைய செயல்பாடுகள் பற்றியெல்லாம் பேசல. It was a கடைசியாக வந்துட்டு one point of election, whether தமிழர் ஆளலாமா? இது வந்து இந்திய ஜனநாயகத்துக்கே விடப்பட்ட ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தல் தான். ஒரு நம்ம constitution has given a protection. அரசியலமைப்பு சட்டத்தின்படி எந்த மாநிலத்திலும் யார் வேணால் வரலாம்.
அதாவது பிஜேபியோட டபுள் ஸ்டாண்டர்ட்.
Double standard அப்படி இருக்கக்கூடிய அதுதான் சொல்றேன். நீ இன்னைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு தேவைப்படும் போதெல்லாம் எங்கெங்கெல்லாம் வந்து இந்த பிரிவினையை உருவாக்கணும், அந்த மத பிரிவினை தான் அடிப்படையான சித்தாந்தம். பிஜேபியினோட அடிப்படை சித்தாந்தம் இந்த மத பிரிவினைவாதம். இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இவ்வளவு பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டதில் அவர்களுக்கு 20, அதாவது 15-16% இருக்கக்கூடிய இந்த தேசத்தினுடைய சிறுபான்மையின் ஒருத்தர் கூட அவர்கள் பார்ட்டியில் ரெப்ரசன்டேஷன் கிடையாது. 390 இந்த 240 எம்பிஸில் ஒரு மினிஸ்டர், ஒரு எம்பி கூட கிடையாது.
ம் ம்
அண்ட் ஒரு மினிஸ்டர் கூட இன்னைக்கு கிடையாது.
ம்
72 பேரில் ஒரு மினிஸ்டர் கூட. இதெல்லாம் தான் வந்து அரசியலுக்கு வந்து நம்ம ஒரு சமூக ரீதியாக நம்ம இந்திய ஜனநாயகத்தை வந்து காக்கக்கூடிய தேர்தல் எல்லாம் பார்க்கும்போது இது வந்து ஒரு பெரிய setback to the Indian democracy. இதெல்லாம் இருக்கக்கூடாதுன்றதான் வந்து இந்திய கூட்டணி செயல்படுறது. எல்லாருக்குமான தேசம் இது, எல்லாருக்குமான தேசம்.
ஓகே.
அந்த நம்பிக்கையை விதைக்கணும். நீங்க அந்த நம்பிக்கையை விதைக்கணும்னா அவங்களோட ரெப்ரசன்டேஷன் வேணும். அந்த ரெப்ரசன்டேஷன் இல்லாம நீங்க அதை செய்யவே முடியாது.
லாஸ்ட் அண்ட் ஃபைனல் கொஸ்டின், பிஜேபிக்கு வந்து it's not a cake walk for another 5 years. ஏன்னா இவ்வளோ நாள் வந்து அவங்க மெஜாரிட்டிலே இருந்துட்டாங்க. இப்போ கூட்டணி ஆட்சி அப்படின்றது இப்போ தான் அவருக்கு என்டிஏன்றதே ஞாபகம் வருது, ட்விட்டரில் போடுறாரு. ஸோ எப்படி இருக்கும்? சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து எப்போ வேணாலும் எது வேணாலும் நடக்கும். ஸோ 5 வருஷம் பிஜேபிக்கு எப்படி இருக்கும்?
இல்லை, நிச்சயமா வந்து என்டிஏன்றதே வந்து போன அரசாங்கத்தால் மறக்கப்பட்ட ஒரு விஷயம் அது. உங்களுக்கு தெரியும் என்டிஏ அவர் என்னைக்கு ஆரம்பிச்சாருன்னு தெரியுமா உங்களுக்கு?
ம்
என்னைக்கு வந்து இந்திய கூட்டணி 28 கட்சிகள் கூட்டி அவர்கள் ஒரு ஷோ ஆஃப் ஸ்ட்ரென்த் காமிச்ச பிறகுதான் சைமல்டேனியஸாக இவர் உடனே நாங்கள் 32 பார்ட்டி 33 பார்ட்டி இருக்கிறோன்னு எல்லா கட்சியும் சேர்த்து ஒரு மீட்டிங் போட்டார். உங்களுக்கு நல்ல அரசியல் ரீதியாக பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே தெரியும்.
ம் ம் ஆமாம், தெரியும். ஆமாம்.
அன்னைக்கு தான் அவர் வந்து உணர்ந்தார், இது வந்து இந்திய கூட்டணி வந்து ஒரு மிகப்பெரிய செட்பேக் உங்களுக்கு ஆக போகுது அப்படின்றது உணர்ந்து தான் வந்து அவங்க வந்தாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து அந்த ரீஅலைன்மெண்ட், நான் கூட இப்போ ஃபீல் பண்ணுறேன், இந்த இந்திய கூட்டணின்ற பேரையே வச்சிருக்க கூடாதோ, இவங்க ஸ்ட்ராட்டஜிக்காக இன்னும் கொஞ்சம் டைம் நெருக்கத்தில் பண்ணியிருந்தா இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருந்திருக்கும். ஏன்னா களத்தில் வந்து அவ்வளோ பெரிய எதிர்ப்பு இருந்திருக்கு. இன்னைக்கு வந்து அவர்களுடைய bjp, அதாவது எப்போ யூபியில் யார் வின் பண்ணுறாங்களோ அவங்க தான் இந்த தேசத்தை ஆள்வாங்க. ஃபர்ஸ்ட் டைம் இந்த யூபியில் வந்துட்டு despite winning the majority இந்தியா கூட்டணி வந்து கிட்டத்தட்ட 44 தொகுதிகளில் வின் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்தியா அந்த யூபியில் வெற்றி பெற்ற இந்த இந்திய கூட்டணி வந்து இந்த தடவை ஆட்சி அமைக்கல. ஆனால் இன்னொரு ஃபேக்டரும் நீங்கள் எடுத்துக்கலாம். எந்த கூட்டணி, இந்திய கூட்டணி எதை யூபியில் எந்த கூட்டணி வின் பண்ணுறதோ அந்த கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும். அதனால் அந்த ஆட்சி அமையக்கூடிய நாள் இருக்குது. கூடிய விரைவில் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி it is not going to be an cake walk for easy walk for BJP.
BJP.
இன்றைக்கே உங்களுக்கு தெரியும், ஒரு பக்கம் என்சிபி பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு, இன்னொரு பக்கம் அந்த சிவசேனா அவர்கள் ஆரம்பித்திருக்கிறாங்க. அது மாதிரியான விஷயங்களை அவங்க வந்து they have a very ஒரு தின் மார்ஜினில் தான் இருக்கிறாங்க அவங்களுக்கு.
So everybody have the own agenda.
ஆமாம்,
அது அவங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆகலைன்னா அது கொஞ்ச நாள் விட்டு பிடிப்பாங்க.
இல்லை, விட்டு பிடிப்பாங்கன்னு மட்டும் கிடையாது. இங்கே வந்து மோடின்றது வந்து ஒரு பெரிய, அவர் வந்து எப்படி வளர்ந்தார்னா அவருடைய ஆளுமை வந்து ஒரு இன்வின்சிபிள் லீடராக தான் அவர் பார்க்கப்பட்டார். அவர் வந்து இன்வின்சிபிள் ப்ளஸ் ஒரு பெரிய ஒரு அதான் அவர் கடைசியில் அவர் கடவுள்னு தானே சொன்னார். அவர் தனித்தானே கடவுள்னு தானே சொல்லிட்டு அந்த கடவுள் எப்படி எல்லாரு கூடயும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போவார்? கடவுள் அது ஒரு பெரிய பவர் இல்லைங்களா? ஒரு பவராக இருக்கிறவங்க எப்படி வந்துட்டு எல்லாரு கூடயும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போவாங்க?
ஆமாம். ம்
ஸோ அவர்கள் இன்னரண்ட்டாகவே அவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் வந்து அது மட்டும் இல்லாமல் இது மாதிரியான ஒரு மெகலாமேனியாக் ஒரு கேரக்டர் திரு மோடியை போன்றவர்கள் வந்து அந்த சர்வாதிகார போக்கில் இருக்கிறவங்க, என்றைக்குமே ஜனநாயக பண்புகளை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதவர்கள்.
ம் ம்
He is lacking democratic functions, he is lacking democratic ideologies.
ம் ம்
அது போன்ற ஒருத்தரால் வந்து இது மாதிரியான ஒரு ஜனநாயக ரீதியாக ஒரு கூட்டணியை வந்து அமைச்சு கொண்டு செல்வது என்பது மிகவும் கடினமான ஒரு விஷயம்.
ஓகே, உங்களோட பிஸியான ஷெடியூலில் ஆழமான அழகான கருத்துக்களை ப்ளூ பிக்ஸ் நேயர்களுக்கு பதிவு செய்தமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.